இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ Jaipur இல் ரொம்ப குளிர், பனி இருக்கிற டைம் இது. இங்கே பார்க்குக்கு நான் வாக்கிங் போகலான்னு வந்தேன். மணி இப்போ 5 மணி தான் ஆகுது. காலையில இருந்தே இப்படி தான் இருக்கும், ஒரே மாதிரி தான். வெயில் பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அப்படி இருந்தும் சரி நம்ம வாக்கிங் போகலாம் அப்படின்னு இன்றைக்கி தான் வந்திருக்கேன். இன்றைக்கி டே 1, இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணலாம். இவ்வளோ நாள் குளிரில் வெளியில் வர முடியாமல் இருந்தேன். சரி இன்றைக்கி போகலாம் அப்படின்னு வெற்றிகரமாக வந்தாச்சு. நல்ல பார்க்கு கொஞ்சம் காலியாக தான் இருக்குது, அதனால் ஃப்ரீயாக வாக் பண்ணலாம் அப்படின்னு தோணுது. இங்கே வரும்போது தான் தெரியுது, இங்கே ஒரு கோயில் ஒன்று, சிவன் கோயில் ஒன்று பார்க்குக்குள்ளேயே வச்சுருக்காங்க. பார்க்கு ரொம்ப தெய்வீகமாக இருந்துச்சு. சரி அப்படியே பார்த்துக்கிட்டே நான் வாக்கிங் வந்துட்டு இருந்தேன். பார்த்தா இங்கே உள்ள ஒரு சில செடிகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய பிரண்டையில் அந்த மரத்தில் வந்து இது கட்டி வச்சுருக்காங்க, அது வளருது. அப்புறம் இன்னும் ஏதோ செடிகள்லாம் இருக்குது. அதை அப்படியே பார்த்துக்கிட்டே நான் வந்து வந்தேன். இன்றைக்கி புதுசுன்றதுனால இங்கே என்ன இருக்குதுன்னு தெரியல. இதுதான் அந்த கோயில், சிவன் கோயில். உள்ளே கூட ஒருத்தர் உட்காந்து ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்காரு. மாலை நேரம் அப்படிங்கிறனால கூட்டம் ரொம்ப இல்லை. சரி ஒரு வழியாக ஒரு மணி நேரம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் போயிட்டு நான் அப்படியே கிளம்பியாச்சு. இதுக்கு மேலே நம்மளால் இங்கே இருக்க முடியல. நாளையிலேருந்து கொஞ்சம் சீக்கிரம்.